திருவும் கல்வியும் சீரும் தழைக்கவும் கருணை பூக்கவும் தீமை காய்க்கவும் பருவமாய் நமது உள்ளம் பழுக்கவும் பெருகும் ஆலத்து பிள்ளே பேணுவோம். மாலை சந்தியிலே வீட்டிலிருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிற விநாயகப் பெருமானை இந்த துதியால் நாங்கள் துதிப்போம். இதுக்குள்ள சார் சொன்ன மாதிரி, நிறைய சார் சொன்ன மாதிரி எல்லா விஷயமும் இருக்குது. இல்லானே இல்லாலும் வேண்டாம் திரு கல்வி கல்வியை தாண்டி சான்றோனாக முடியாது, வாழ்க்கையில் வந்த நோக்கம் நிறைவேறாது. சார் சொன்ன மாதிரி பூரணத்துவம் இருக்காது. திருவும் கல்வியும் சீரும் தழைக்கவும் சீர்மையான ஒரு வாழ்வியல் அமைகிறதுக்கு உண்மையில் நான் இப்போ அண்மையில் எங்களுடைய விவசாய பீடம் இருக்கின்றது, கனகராயன் குளத்தில் எங்களுடைய கூட்டு பண்ணை இருக்கின்றது. மாணவர்களுக்கு தங்களுடைய பாட கற்கையில் இந்த இன்டிகிரேட்டட் ஃபார்மில் கூட்டு பண்ணை அம்சங்களை படிப்பித்தலோடு மாத்திரம் நிறுத்தாமல் நாங்கள் ஒரு ஆறு ஏக்கர் காணியில் அந்த கூட்டு பண்ணை நடத்துகிறோம். அங்கே நெல் வயல் அறுவடை நடந்தது, நான் போனேன். அங்கே நாங்கள் கண்ணன் போட்டி துதித்த கோமாதா வச்சிருக்கிறோம் பண்ணையாக. மற்றும் கோழிகள் இருக்கின்றன, அங்கால ஆடுகள் இருக்கின்றன, அங்கால பயிரினங்கள் இருக்கின்றன. அதுதான் கூட்டு பண்ணை. கூட்டு பண்ணையிலே எல்லா உயிர்வாழிகளுக்கும் ஏதோ ஒரு ப்ரிஸ்கிரைப் டியூட்டின்னு சொல்வார்கள், ஒரு பங்களிப்பு இருக்கின்றது, வகை பங்கு. அப்ப அந்த கூட்டு பண்ணை மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. நாங்கள் அங்கே உரம் போடுவதில்லை, யூரியா இல்லை. இப்போ சிறந்த ஆராய்ச்சி மூலம் இந்த உரப்பாவனையற்ற நெல் இனங்களை நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். பின்பு அதை நாங்கள் பரிசோதித்து பார்க்கிறோம். அதே மாதிரி நாங்கள் தெரிவு செய்த இடம் கனகராயன்குளம். அங்கே போதிய மேய்ச்சல் நிலம் இருக்கின்றது, பசுக்கள் அங்கே போகின்றன. பசுக்களை மேய்க்கிறது புதினம் இல்லை. நான் ஒரு கணித புள்ளியியல் துறையைச் சேர்ந்தவன். மாணவர்களுக்கு படிப்பிக்கும்போது புள்ளி விவரவியல் நாங்கள் படிப்போம். அப்போது அது ஒரு ஒயிட் கலர் ஜாப். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ஒரு பெரிய ஃபேமஸ், மிகவும் புகழ்பெற்ற ஒரு துறை. உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்தில் எல்லாமே சாம்பிளிங் தான். நீங்கள் ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு சொல்லுங்கள், எவிடன்ஸ் பேஸ் என்றார்கள். எவிடன்ஸ் எல்லாம் ஒரு ஹைப்போதிசிஸ் செட்டிங் தான். ஏதாவது ஒரு எடுகூட சோதனை செய்து பார்ப்பார்கள். சோதனை வந்து எங்களுடைய பீடாக சொல்லுவார், சமூகம்தான் சோதனை களம், அங்கே தான் நீங்கள் உங்களை சாம்பிளை டெஸ்ட் பண்ணணும். ஆனால் அது ஒரு ஒயிட் கலர் ஜாப். டை கட்டி கொண்டு போவார்கள், இனிமேல் கோட் போட்டு கொண்டு போவார்கள். கண்ணன் மாடுன்னு இல்லை, மாடு மேய்த்தவன், மாடு மேய்க்கும் கண்ணன் தான் பாட்டு. நீங்கள் வரலாறை பற்றி கதைக்கிறீங்க. பேணப்பட வேண்டியது பேணப்படும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கடுமையாக எரிக்கப்பட வேண்டியது எரிக்கப்படும், நீங்கள் கவலைப்படாதீங்க. எத்தனை வீட்டில் இருந்த லைப்ரரி எல்லாம் போடுச்சு எங்களோட காலத்தில். எத்தனை வீட்டு சிவசாமி சார்ன்ற ஒரு சரித்திர பேராசிரியர் எல்லாம் போயிடுது. ஹார்ட் லைப்ரரி இல்லாமல் போயிடுது, தனியாக பப்ளிக் லைப்ரரி எல்லாம் போனது, உடுப்பிட்டி அமெரிக்க மிஷன் லைப்ரரி இல்லாமல் போயிடுது. எத்தனை பாடசாலை போகுது. அப்போ நாங்கள் இந்த இயற்கையில் எங்களோட உடம்பில் நீங்கள் ஒரு செவ ஏழு வருஷத்துக்கு பிறகு பார்த்தால் ஒரு கலவும் திருப்பி இருக்காது, அழிந்து புதுப்பிக்கப்படும். ஒரே நேரத்தில் அல்ல. இந்த இதயத்தில் இருக்கிற கலங்களே வேறு கலம் பெறும். ரீஜெனரேஷன் மீள பிறப்பிக்கிறது இயற்கையின் கடன். தலைமயிரும் அப்படித்தான், அது மீள உயிர்ப்பிக்கப்படும். என்னென்று வள்ளுவம் கிடைத்தது எங்களுக்கு ரெண்டாயிரம் ஆண்டு சீடர்கள் இருந்தாளா? நான் நேற்று பேசும்போது சொன்னேன், ஐந்து மாதிரி வைஃப் தான் அதுக்கு இதழ் ஆசிரியர், கலைஞானம். அது என்ன சும்மா பாடி வச்சுக்கிறார் திருநாவுக்கரசு சுவாமிகள். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறிவித்தையும், நமச்சிவாயவே நாவிலின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னறி காட்டுமே. இது எங்களுக்கு திருமுறையில் இருக்கு. இது என்ன உணர்றது? இப்பதான் நாங்கள் உணர்றோம். அறிவு தளம் வந்து மேலே போய் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்து எங்களுடைய விஞ்ஞான உச்சத்தில் போன அப்புறம் எங்களுக்கு தெரியும் பஞ்ச பூதங்களுக்கு எனர்ஜி இருக்குது. அதை டியூன் பண்ணுறதுக்கு இந்த நமச்சிவாய டியூன் பண்ணும். இன்றைக்கு மீடியா சயின்ஸ் ப்ரொஃபஸர் இருக்கிற ரகுராம், இதில் நாங்கள் சிக்னலை ரிசீவ் பண்ணோம்னா எஃப்எம் ஹண்ட்ரட் அண்ட் ஒன்னுக்கும் எஃப்எம் ஹண்ட்ரட் அண்ட் டூக்கும் இடையில ஒரு சின்ன முறுக்கும் முறுக்கு இல்லாது தொடக்கடையில் டிஜிட்டலில் இழுக்கும் எல்லா சிக்னலும் இதுக்கு கிடக்கு. அப்போ நமச்சிவாய பஞ்சபூதங்கள்.
பாரதியார் பாடினான் இங்க நடராஜ சார். என்ன ஹோலிஸ்டிக் திங்கிங் வேணும். நாங்கள் இவால்வ் பண்ணி கொண்டிருக்கிறோம். எங்கள்கிட்ட பிள்ளைகள் எங்களை விட ஸ்மார்ட், அதை ஒத்துக்கொள்ளுங்க. வாசிக்கையில முட்டாளன்னு சொல்லாதேங்க. அவங்களும் ஏதோ செய்து கொண்டான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ டெட் டாக்ஸ் வருது, வேற பாணியில நாலேஜ் வருது, smart smart phones, smart things. ஆனா என்னென்று வந்தது ஏஐ. இன்னைக்கு நான் கம்ப்யூட்டர் சயின்ஸில் படிப்பிக்கிறேன். ஏஐ என்னென்று வந்தது? ஜெனரிக் இன்டெலிஜென்ஸ். எல்லாரும் நீங்கள் போட்டு போட்டு சேர்த்து வச்சதுல தொலைக்கிறாங்க. இன்றைக்கு எஸ்பி சாமி போட்டார், சாமி சேர்த்து வச்சுட்டு போறார். கேசவனுக்கு பிரச்சனை இல்லை. இங்க க- அரவிந்தன் இருக்கிறார். உங்க அஜெண்டா தான் இப்ப கேசவன் ஹாஸ்பிட்டல்.